காணவில்லை.
சங்கமத்தில் பார்த்தால் உள்ள ஒரு கட்சியிலே இந்த கட்சியில் மீது ஈட்டி படகான உதிரமாக கொட்டியது. இந்த சின்ன கருப்பு பெரிய கைப்பற்றவுடன் கட்சியாக இருந்தது. கருமாரி உருமாறி செந்தில் பறக்க சிவந்த கண்ணோடு ஆங்கார கோத்தல் காட்சியளிக்கிறார்.
ஆமண்ணா,
இவளை பார்த்தா நாம் கருணை தாய் வருகிறது. இருந்தாலும் இந்த பூலோகத்தில் தாய் சிரித்தால் இந்த பூலோகமே சிரிக்கும். தாய் கோபப்பட்டால் இந்த பூலோகமே தாங்காது.
தாங்காத அண்ணா.
அதற்கு நம்ம என்ன செய்யணும்னா, இங்க உள்ள மலரை சேகரித்து தாய்க்கு பாதம் செய்ய வேண்டும்.
என்ன செய்ய வேண்டும்?
ஊனாவிற்கு மூஞ்சல் கட்டி தாய்க்கு தாலாட்டு பாடி தாயை கோபத்திற்க வேண்டும்.
தெய்வமண்ணா, மலர்
சென்று வாருங்கள், மலர்களை சேகரித்து வாருங்கள். அன்பு சந்திரசன் புலங்களே, இப்படி தாய் மகமாயி ஆகிய வேப்பலை காரிக்காக இந்த எல்லைக்கால் மலர்களை 18ஆம் படி பெறுகிற கொல்லிமலை ஸ்ரீ கருப்பணம் இப்ப நாங்க துணைக்கு வந்திருக்கிறோம். அந்த ஆங்கார கோபம் கொண்டு செந்தூர் புறக்க சிவந்த கண்களோடு கோபத்தோடு கட்சிக்கிறார். தாயுடைய கோபத்திற்கு இந்த அழகனாய கொல்லிமலையாளன் மூணாவது ஊஞ்சல் கட்டி தாய்க்கு தாலாட்டு பாடி தாயுடைய கோபத்திற்கு பின்பு தாயுடைய எதற்கு அழைத்தது, ஏன் அழைத்தது என்பதை தெரிந்து கொள்ள இப்ப போறோம். இப்ப நாங்க எல்லாரும் என்ன பண்ண போறோம்னா, தாய்க்கு தாலாட்டு பாடி நாங்க செய்யறோம். நீங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் என்ன பெத்தவனே ஆத்தா ஆகிற வேப்பலைக்காரி ஓ வாசல் அவங்க ஏழு ஆயிரம் பிரச்சனை, சில விஷயம் சொல்ல முடியும், சில விஷயம் சொல்ல முடியாது. எதுவாக இருந்தாலும் சரி, உன்னையே நினைச்சு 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 ஒவ்வொரு நாளும் கண்ணீர் விட்டு விட்டு நான் அழுதுகிட்டு இருக்கேன். என் குடும்பத்தை வாழ வை, என் குடும்பத்தை உள்ள பிரச்சனை தீர்த்து வை அப்படின்னு மனசார நினைச்சு இந்த ஆசை ஐயா வாசல்ல உன் குறை இறக்கி வை. நீ விடுற ஒவ்வொரு பொட்டு கண்ணீர் துளியும் கீழே விழ போறது கிடையாது. நீ விடுற ஒவ்வொரு பொட்டு கண்ணீர் துளியும் தாய் வேப்பலைக்காய் சாய்ந்தால் சமயபுரம் சாதித்தால் ஒரு சமயபுரத்தாருடைய இந்த உடம்பெல்லாம் படும். அந்த முத்து முத்தா விழக்கூடிய கண்ணீர் துளி உடம்பெல்லாம் எரிஞ்சு உடம்பு பூரா முத்து முத்தா எந்திரிச்சு நிக்கிறான். அப்பதான் ஆத்தா கண் விழிச்சு பாப்பா, இந்த முத்துக்கு சொந்தக்காரி யாரு, இந்த அழகிக்கு சொந்தக்காரி யாரு, இந்த கண்ணீரை விடாலே அவ யாருன்னு கண் விழிச்சு பார்க்கும்போது சமயத்துல வந்து காக்கூடிய சமயபுரத்தா அப்பவே உன் பிரச்சனை தீர்த்து வைக்க ஆத்தா ஆங்கார கோபம் உண்டு ஐந்து தலை நாகம் போல வந்து உன் பிரச்சனை தீர்த்து வைக்க ஆத்தா ஓடி வருவா. இப்ப நாங்க தாய்க்கு தாலாட்டு போடுறோம். நீங்க எல்லாரும் மனசார நினைச்சு ஆத்தா என் குடும்பத்தை வாழ நினைச்சு கை தட்டுங்க, நல்ல குலவையை போடுங்க.
எல்லாம் அப்படியே கை தட்டுங்க.
வரட்டும், கேட்டவர் கழித்த வருகிறார். தாய், இந்த சின்ன சிறு பிள்ளைகள் நாங்கள் எவ்வளவு தருகிறாலும் எங்களை இந்த ஊர் மக்களை மன்னிச்சு உன் குடும்பம் உன் கோபுரம் எப்படி வளர்ந்ததோ அதே போல எல்லாருக்கும் வள வள நீ துணையாக இருக்க வேண்டும். அத்தா நீ ஓடிவா, உன் கோபம் தீர இந்த சின்ன பிள்ளைகள் தாலாட்டு பாடுறாத்தா. இந்த தாலாட்டை ஏற்று நீ சிரிச்ச முகத்தோடு ஓடி வர சந்தன மல்லிகையும் துளி கட்டி போட்டே
தாயை கண்வளரு தானே
வேப்பிலை சுடி கொண்டு ஓடி வருவாரே.
கேட்டு நீ கண்வளரு தானே
இந்த உலகை ஆளும் சாமிக்கு
எல்லாம் கொண்டு நான் இருக்கேன்
கவலை தீர்க்க வேண்டாமோ?
கண்வளரு தாயி
ஆயி மகமாயி மதி மந்திர சொல்லறி
தாய் உமையானவளே ஓங்காரமாரி முத்து.
அத்தா நான் பெத்தவளே, உன்னையே நினைச்சு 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 ஒவ்வொரு நாளும் ஆயிரம் குருடைய வேப்பலை சொந்தக்காரி கேட்டவரை தள்ளி கொடுத்தாரே ஆத்தா சமயபுரத்தா, என் குடும்பத்தை வாழாவின்னு சொன்னியே, இந்த குடும்பமெல்லாம் பாலா சொல்லுமா இருக்கு. எல்லா மக்களும் கையெடுத்து கும்பிட்டு கைதட்டி உன்னை உன் குறைய உன்னை உன் கோபத்தை தீர்த்து வைக்கிறாங்க. எல்லாரும் உட்காருன்னு சொல்லி நல்லா தட்டுங்க, நல்லா தட்டுங்க, நல்லா காட்டு முடியும் தட்டு.
எல்லாம் அப்படியே கை தட்டுமா.
வருவா யாத்தா ஆங்கார கோபம் கொண்டு சந்தன மல்லிகையில் துணி கட்டி போட்டு தாயணி கண்மலர்
தாயே நீ கண்மலரு தானே
வெப்பிள்ளை சூடி கொண்டு
பாட்டு சொல்லுறேனே
தாயணி கண்மலர் தானே
உலக யாரு தாய்க்கு செல்ல பிள்ளை நான் இருக்கேன்.
அவளை நீக்க வேண்டாமா
தாயி
ஆயி மகமாயி மதி மந்திர சொல்லடி
தாயி உமையானவளே ஓங்கார மாரிமுத்து.
ஆயி மகமாயி மதி மந்திர சொல்லடி
தாயி உமையானவளே அத்தார மாரிமுத்து.
சந்தன மல்லிகையில்
துளி கட்டி போட்டே
தாயணி கண்மலர் தானே
பாம்பே தலையன் யாரோ பிள்ளையோ வந்து வந்து
ஆத்தா ஜன்மல ஆரிரோ பாடுமுல்ல
ஆத்தாகன் வாழ்ந்து ஆயிரோ வாழுமுல்ல
என்ன ஒரு பெண்ண
ஆத்தா
என்ன ஒரு பெண்ண இந்த கிடைக்கல
அனல பொங்கிடமா விட்டு விட்டு கண்களிலே
ஆகி முகமாகி மதி மந்திர சொல்லடி
ஆயி உமையானவளே ஓங்கார மாரிமுத்து.
ஆகி முகமாகி மதி மந்திர சொல்லடி
ஆயி உமையானவளே ஓங்கார மாரிமுத்து.
சந்தன மல்லிகையின் துணி பயணி கண்மலர்
கட்டி போட்டு தானே
ஒரு சோறுனக்கு ஊட்டி விட்ட வேலையிலே
உலகம் பசிக பின்னி உறங்குதம்மா நேரத்தில்
உனக்கு பரிச்சையிலே ஒன்று ரெண்டு சிந்திடம்மா. உனக்கு பரிச்சையிலே ஒன்று ரெண்டு சிந்தனமா.
அதனால் ருச்சி பார்த்து முன்னே நின்று வந்ததம்மா.
ஆகி மகமாகி மதி மந்திர சொல்லடி
ஆயி உமையானவளே ஓங்கார மாரிமுத்து.
ஆகி மகமாகி மதி மந்திர சொல்லடி
ஆயி உமையானவளே ஓங்கார மாரிமுத்து.
சந்தன மல்லிகையில்
தூளி கட்டி போட்டு
மலர் தானே
லாரி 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 லாரி.
ஆரினாரோ, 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 ஆரினாரோ.